சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி காலில் கட்டெல்லாம் போட்டுட்டு சேது, தமிழ், மோகனா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஈஸ்வரி காலில் கட்டு போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் வேகமாக இங்கே சன்னாசி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஈஸ்வரி ஈஸ்வரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சித்ராவும் அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட கேட்கவும், சித்தப்பா ஒன்றும் இல்லை, பெரிய அடிலாம் இல்லை, சின்னம்மா ஆஸ்பத்திரியில் வலிக்கு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்கே அப்பத்தா வந்துட்டு, நீ ஏண்டி இவன் கூட தானே போன, அதான் தமிழுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கு அவ புருஷனும் போகிறான், கூடவே மாமியாக்காரியும் போகிறா, அப்புறம் நீ எதுக்கடி வீட்டில் இருக்காம ஆஸ்பத்திரிக்கு போன, இப்போ காலை உடச்சிட்டு வந்து வீட்டில் படுத்து கிடக்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் கவனமாக தான் போனேன், வர்ற வழியில் யாரோ தண்ணியை ஊற்றி விட்டுருப்பாங்க போல, கவனிக்காமல் கால் வச்சு வலிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரி சரி உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கும், கொஞ்சம் பரவாயில்லத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி ஆஸ்பத்திரிக்கு போனீங்களே, குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கேட்கவும், இங்கே பார்த்தா தமிழ் அப்பத்தாவை கட்டி பிடிச்சி அம்மாச்சி குழந்தை ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுகிட்டே சொல்லவும், இதுக்கேண்டி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இப்படிதான் அப்பத்தா ஆஸ்பத்திரியிலையும் என்னைய கட்டி பிடிச்சி தமிழ் அழுதா, ஏன் இப்படி அழுகிறான்னு கேட்டால் சந்தோஷத்தில் அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சின்னம்மாவும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும், பின்ன இருக்காதாடா, ஒரு உசுரை சுமக்கிறதுனா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா மலரும் தமிழை பார்த்துக்கிட்டு, எதுக்கு தமிழ் இப்படி அழுதுகிட்டு இருக்க, ஆஸ்பத்திரியில் டாக்டர் தமிழுக்கு சாதகமாக பேசிட்டாங்களோ அதுக்காகத்தான் இப்படி அழுதுகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு மலர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழ் மலர்கிட்ட வந்து, அக்கா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மலரை கூட்டிகிட்டு போகும். என்ன தமிழ் என்ன ஆச்சு, டாக்டர் எல்லா உண்மையும் சேதையா கிட்ட சொல்லிட்டாங்களா, என்னாச்சு, ஈஸ்வரி அம்மாவுக்கும் காலில் வேற அடி அடிபட்டிருக்கு, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா மலர் கேட்கவும், அது என்னன்னு தெரியலக்கா, ஈஸ்வரி அத்தை பாத்ரூம் போயிட்டு வர வழியில வலிக்கு விழுந்துட்டாங்களாமா, ஆனால் அதை விட ஒரு நல்ல விஷயம் என்னன்னு தெரியுமா அக்கா, உண்மையிலேயே என்னுடைய வயிற்றுல இந்த வீட்டு வாரிசு வளருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், ஆமாங்க்கா டாக்டர் ஸ்கேன் பண்ணிட்டு இருந்தாங்களா, போச்சு எல்லா விஷயமும் இவருக்கு தெரிய போதேன்னு நினச்சி பதட்டத்தோடு இருந்துக்கிட்டு இருந்தேங்க்கா, அப்போதான் ஈஸ்வரியத்தை கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து சொன்னதும் அவர் ஈஸ்வரியத்தையே பார்க்கறதுக்காண்டி போயிட்டாரு. அங்கே மோகனாத்தையும் நானும் மட்டும்தான் இருந்தோம். அப்போதான் டாக்டர் ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு வந்து ரெண்டு மாதத்துக்கான குழந்தை வயிற்றுல வளருது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுமே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எப்படி தமிழ் எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கும். அட போங்கக்கா இதெல்லாம் சொல்லவாக்கா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், ஏய் தமிழ் என்ன விளையாடிக்கிட்டு இருக்க, நீயும் ஐயாவுமே பேசி ரொம்ப நாள் ஆகுது, நீயும் ஐயாவும் தனித்தனியாக தான் இருந்துட்டு இருந்தீங்க, அப்புறம் இது எப்படி தமிழ் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கும். அது வந்துக்கா நானும் இது எப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம்ல, அங்கே வந்து அதெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வெக்கப்பட்டுக்கிட்டே பேசுவோம். ஓ அப்படியா சங்கதி அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லுவோம். எப்படியோ தமிழ் இந்த வீட்டு வாரிசை நீ சுமந்துக்கிட்டு இருக்க, நீ சொன்ன பொய்யை நீயே உண்மையாக்கிட்ட, என்ன அஞ்சு மாதத்துக்கான வயிறு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. இனி போக போக நீ அதை தான் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் எல்லார்கிட்டையும் நீ உண்மையை சொல்லிடுறது நல்லதுதான். நீ தான் உண்மையிலேயே இப்போ மாசமாக இருக்கல்ல, அதனால நீ உண்மையை சொன்னாலும் யாரும் எதுவும் உன்னை சொல்ல மாட்டாங்க. ஏன் பெரிய ஐயாவே உன்னை எதுவும் சொல்ல மாட்டார். நீயே கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் பார்த்து எப்படியாவது சேது ஐயா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடு. இப்போதான் நீ உண்மையிலேயே மாசமாக இருக்க அப்படின்ற விஷயத்த சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொன்னதும், நீங்கள் சொல்கிறது சரிதான்க்கா, அவர்கிட்ட நான் நேரம் பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் மலரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.